Praise Lord brothers and sister. மனிதனை அழிக்கக்கூடிய காரியங்களை பார்ப்போம். அது மூன்று வகைப்படும். ஒன்று மாமிசத்தின் இச்சை, இன்னொன்று கண்களின் இச்சை, இன்னொன்று ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணு காரியம் தான் ஒரு மனுஷனை அழிக்கக்கூடிய காரியமா இருக்குது. இந்த மூணு காரியத்துல மனுஷன் அழிஞ்சு போறாங்க, மரணம் அடைகிறாங்க, விபத்துகள், ஆக்சிடென்ட்டுகள் எல்லாமே ஏற்படுகிறது இந்த மூன்று விஷயத்தால் தான். ஒன்று மாமிசத்தின் இச்சை. அது என்னென்ன? சாப்பாடு. நல்லா இப்போ உங்களுக்கே தெரியும், சாப்பாடு ஒரு 4 இட்லி தான். அதுக்கு மேலே நம்ம அதிகமாக சாப்பிட்டாலே அது பெருந்தீனிக்காரர்களே ஒரு பாவம்னு போட்டிருக்கு. அடுத்து குடி, அடுத்து கஞ்சா. அப்போ குடிக்கிறவங்க பாருங்க, தான் சுயநலவு இல்லாமல் வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகுது. குடிக்கிறவங்க பாருங்க, தான் சுயநலவு இல்லாமல் ரோட்டில் கிடக்குறாங்க. கஞ்சால இருக்கிறவங்களும் அப்படிதான், தான் சுயநலவு இல்லாமல் என்ன தப்பு செய்கிறோன்னு தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க. சிகரெட்டு குடிக்கிறவங்க தான் மட்டும் குடிக்கிறாம இல்லாமல் மற்றவங்களுக்கும் அந்த சுமல் போய் மற்றவங்களையும் அது தாக்குது. அப்படி புகையில இருக்கிறவங்க புகையில போட்டு தான் உடம்பை வீணாக்குறாங்க. அப்புறம் பொருளாசை, அப்புறம் வீடு, காரு, நகை, சொத்து, இது எல்லாமே அதுக்குரிய காரியங்க தான். அடுத்தது கண்களின் இச்சை. இது உங்களுக்கு தெரியுதான், சினிமா படம் பார்க்கறது, அருவருப்பான கர்த்தர் அருவருக்கிற படங்களை பார்க்கறது, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறது, அடுத்தது யூடியூப்ல உட்காந்துருக்கிறது, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது, அப்புறம் கேம் விளாட்றது, அப்புறம் இந்த கண்ணால் தான் பெண்களை சைட் அடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறர் போகிற ட்ரெஸ்ஸு, நகை இதெல்லாம் பார்க்கறது. ஜீவனத்தின் பெருமை, நான் கட்டின வீடு, நான் சம்பாதிச்ச சொத்து, நான் வாங்கின காரு, இப்படி நான் படிக்கிற படிப்பு, நான் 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 யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, இப்படின்னு சொல்கிற எல்லாமே பிசாசு. நான் நான் சொல்கிற அத்தனையுமே பிசாசு. அப்போ இந்த காரியங்கள்லாம் உங்கள்கிட்ட இருந்தா இன்னைக்கே இயேசுவின் நாமத்தினால் ரத்தத்தினாலும் உங்களை சுத்திகரிச்சு கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை சுத்திகரிக்கும். அந்த இயேசுவின் நாமத்தினால் ரத்தத்தினாலும் கழுவுங்க. 1 யோவான் 2 அதிகாரம் 16 வசனத்துல இது இருக்கு. இந்த மூன்று காரியங்களையும் நீங்க ஜெயம் எடுத்தா பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். உங்க வாழ்க்கையும் ஜெபமா இருக்கும், நோயும் இருக்காது, உங்க வாழ்க்கையில பிரச்சனை போராட்டம் எதுவுமே இருக்காது. மூணுத்தையும் நீங்க ஜெயம் எடுக்கலன்னா வாழ்க்கையில தோல்விகள் தான் வரும். அந்த மூணுத்தையும் இயேசுவின் நாமத்தை ஜெயம் எடுத்து பரலோக ராஜ்யம் போய் சேருங்க. சோத்திரம், அல்லேலூயா, ஆமென்.